அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய நோன்பை முடித்துவிட்டு பெருநாள் தினத்தை எதிர்நோக்கியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ரமலான் பெருநாளில் நாம் என்ன மாதிரியான ஒழுங்குகளை பின்பற்ற வேண்டும் என்று சில வழிமுறையை அல்லாஹ்வின் தூதரவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். அந்த ஒழுங்குமுறையை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாக கடமையான தொழுகைக்கு நாம் பள்ளிவாசலில் சென்று தொழுகை நிறைவேற்றுவோம். ஆனால் இரண்டு பெருநாள் தொழுகைகளை அல்லாஹ்வின் தூதர் திடலில்தான் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் பள்ளிவாசல்களில் தொழாமல் திடலுக்கு சென்று தொழுவதுதான் நபி வழி. கூடுதலாக சொல்வதென்றால் அல்லாஹ்வின் தூதர் மாதவிடாய் பெண்களை திடலுக்கு வருமாறு கட்டளையிட்டார்கள். இந்த பெருநாள் தினத்திலே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹு அக்பர் என்ற தக்பீரை மனதிற்குள் கூற வேண்டும். பெருநாள் தினத்தன்று தொழுகைக்கு கிளம்புவதற்கு முன்பாகவே நாம் சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும். அவ்வாறு நாம் சாப்பிட்டு விட்டு தொழுகைக்காக திடலிற்கு செல்லும் பொழுது வீட்டிலிருந்து கிளம்பி போகும்பொழுது வரும் வழியும் மீண்டும் வீட்டிற்கு வரும் வழியில் வேறொரு வழியில் வருவது நபி வழி. அதாவது ஒரு வழியில் சென்று மறு வழியில் திரும்ப வேண்டும். இந்த பெருநாள் தொழுகைக்கு பாங்கும் இல்லை, இக்காமத்தும் இல்லை, முன்பின் சுன்னத்துகள் இல்லை. முதலில் இரண்டு ரக்காயத்துகள் தொழுதுவிட்டு பின்பு இமாம் உரையாற்றுவார்கள். அப்படி உரையாற்றும் பொழுது மிம்பரும் கிடையாது. இரண்டு ரக்காய் தொழும் பொழுது முதல் ரக்காயத்தில் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொன்னவுடன் கூடுதலாக ஏழு தக்பீர் சொல்லப்படும். அதே போல இரண்டாவது ரக்காயத்தில் அல்லாஹு அக்பர் என்று கூறி எழுந்தவுடன் கூடுதலாக ஐந்து தக்பீர் சொல்லப்படும். இந்த கூடுதலான ஐந்து தக்பீர் சொல்லும் பொழுது கைகளை அவிழ்த்து அவிழ்த்து கட்டக்கூடாது. அப்படியே நாம் என்ன பண்ணணும்? கைகளை கட்டி கொண்டுதான் இருக்க வேண்டும். அவிழ்த்து அவிழ்த்து கட்டக்கூடாது. பின்பு இரண்டு ரக்காய் தொழுகை முடிந்தவுடன் இமாம் உரையாற்றுவார்கள். அந்த உரை முடிந்ததும் இறுதியாக நாம் தனித்தனியாக என்ன பண்ணிக்கணும்? அமர்ந்த இடத்தில் பிரார்த்தனை செய்து அதிகமாக திக்ருகள் செய்ய வேண்டும். இந்த தொழுகையில் கலந்து கொள்ளுவதற்காக அனைத்து பெண்களும் திடலுக்கு வர வேண்டும். குறிப்பாக மாதவிடாய் பெண்களும் திடலுக்கு வந்து தொழுகை நடக்கும் பொழுது அந்த தொழுகையில் கலந்து கொள்ளாமல் தள்ளி இருந்து தொழுகை முடிந்ததும் பயான் கேட்கும் பொழுதும் பிரார்த்தனை செய்யும் பொழுதும் மற்ற பெண்களோடு சேர்ந்து அமர்ந்து கொள்ள வேண்டும்.
மீண்டும் ஒரு முறை சுருக்கமாக பார்க்கலாம். இந்த தொழுகைக்கு செல்லும் போது முன்பாக சாப்பிட்டு கொள்ள வேண்டும். அல்லாஹ் அக்பர் என்று மனதிற்குள் தக்பீர் கூற வேண்டும். பாங்கும் இகாமத்தும் இல்லை, முன்பின் சுன்னத்துகள் இல்லை, மிம்பர் கிடையாது. முதல் ரக்காத்தில் அதிகப்படியாக ஏழு தக்பீரும் இரண்டாம் ரக்காத்தில் அதிகப்படியாக ஐந்து தக்பீரும் கூறுவார்கள். தொழுதுவிட்டு பிறகு உரை நிகழ்த்துவது நபிமொழி. இறுதியாக அவரவர் இந்த தொழுகையை முடித்து பயானை கேட்டுவிட்டு நாம் இருக்கும் இடத்தில் அமர்ந்து கொண்டு பிரார்த்தனை செய்து திக்ருகள் செய்வது நபிவழி. அதே போல ஒரு வழியில் சென்று மறு வழியில் திரும்புவதும் நபிவழி. ஆண்கள் மட்டுமே இதை போன்று செய்யாமல் பெண்களும் இந்த தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த அமலை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ்வின் தூதர் மாதவிடாய் பெண்களையும் கட்டளையிட்டார்கள் திடலுக்கு வரும்படி. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்தின் இறுதியில் நாம் எல்லாம் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா பெருநாள் தினத்தன்று நமக்கு இந்த நபி வழியை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.